வணக்கம் மக்களே. 10/9/2025 அனைத்து ராசிகளுக்குமான ராசி பலன் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதே போன்று தினசரி நீங்கள் ராசி பலன்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ மேச ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது இன்றைய தேதியில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். மேச ராசி அன்புக்காரங்களே, குடும்பத்தில் நெருக்கடி அதிகரிக்கும் இன்றைய நாள். வரவு செலவில் விவேகத்துடன் செயல்படவும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். ஜாமீன் செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபார செயல்களில் சிந்தித்து செயல்படவும். சிக்கல் நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையப் போகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு விவேகத்துடன் செயல்பட போகிற நாளாக அமையப்போகுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மையான நாளாக தான் இன்றைய நாள் அமையப்போகிறது. கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படவும். இரண்டாவது ரிஷபராசி அன்புக்காரங்களே, மனதளவில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கொடுத்த வாக்குறுதிகளை செயல்படுத்துவீர்கள். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய எண்ணம் மேம்படும். பணிபுரியும் இடத்தில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உதவி கிடைக்கும் நாளாக இன்றைய நாள் அமையப்போகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு குழப்பங்கள் நீங்கும் நாளாக அமையப்போகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதரவான நாளாக இருக்க போகிறது. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுறுசுறுப்பான நாளாகவும் இருக்க போகிறது. மூன்றாவது மிதுனம் ராசி அன்புக்காரங்களே, பணிபுரியும் இடத்தில் மதிப்புகள் மேம்படும். சிந்தனைகளில் தெளிவுகள் ஏற்படும். செயல்பாடுகளில் சுதந்திர போக்கு அதிகரிக்கும். இறை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். அரசு வழியில் உதவிகள் சாதகமாகும். அணுகுமுறையில் சில மாற்றம் காணப்படும். திட்டமிட்ட காரியம் நடைபெறும். நன்மை நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீல நிறம். மிருகசீரிச நட்சத்திரக்காரங்களுக்கு மதிப்புகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் பிறக்கும். அடுத்தது நான்காவது ராசி கடகம் ராசி. கடகம் ராசி அன்புக்காரங்களே, கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்லவும். தடைப்பட்ட சில காரியங்கள் முடியும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் தொடர்புகள் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்புகள் கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான பாதைகள் புலப்படும். சிரமம் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்கள் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரக்காரங்கள் தொடர்புகள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதுமையான நாளாக அமையப்போகிறது.
ஐந்தாவது சிம்மராசி அன்புக்காரங்களே, விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்தவும். விரயங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் புரிதலின்மை ஏற்படும். எதிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். விவேகம் வேண்டிய நாளாக அமைய வேண்டும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகரம் நட்சத்திரக்காரங்கள் அனுசரித்து செல்லவும். பூரம் நட்சத்திரக்காரங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு விழிப்புணர்வு வேண்டும். 6 கன்னிராசி அன்புக்காரங்களே, திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பல மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். போட்டி விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சக பணியாளர்கள் உறுதுணையாக செயல்படுவார்கள். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் மூலம் மாற்றம் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள், நன்மையான நாளாக இருக்கப் போகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புரியாத விஷயங்களில் புரிதல் உண்டாகும். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஏழாவது துலாம் ராசி அன்புக்காரங்களே, பாதியில் நின்ற பணிகளை செய்து முடிப்பீர்கள். பொருளாதார தொடர்பான சிக்கல்கள் குறையும். தோற்றப்பொழிவு பற்றிய எண்ணம் மேம்படும். எதிர்பாராத திடீர் வாய்ப்புகள் மூலம் புதுமை பிறக்கும். நெருக்கமானவர்களின் சந்திப்பும் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். சுகம் நிறைந்த நாளாக அமையப்போகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சித்திரை சிக்கல்கள் குறையும். சுவாதி புதுமையான நாள். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவி கிடைக்கும். அடுத்து விருச்சிகம் ராசி அன்புக்காரங்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் சுயரூபம் வெளிப்படும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதுமையான நாள். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அடுத்தது விருச்சிகம் ராசி அன்பர்களே, குடும்பத்தின் வசதிகளை மேம்படுத்துவீர்கள். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். உடன் இருப்பவர்களின் சுயரூபம் வெளிப்படும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் திருப்தியை தரும். உத்தியோகத்தில் இருந்த பதற்றமான சூழல்கள் மறையும். புதிய கனவுகள் பிறக்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். விசாக நட்சத்திரக்காரங்கள் சிக்கனமாக செயல்படுவீர்கள். அனுஷம் நட்சத்திரக்காரங்கள் மகிழ்ச்சியான நாள். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கனவுகள் பிறக்கும்.
அடுத்தது தனுசு ராசி அன்புக்காரங்களே, வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படும். வியாபார எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். வீடு மாற்றம் குறித்து சிந்தனை உண்டாகும். கல்வி பணிகளில் இருந்த ஆர்வமின்மை குறையும். பெரியோர்களின் ஆலோசனைகள் தெளிவினை ஏற்படுத்தும். வெற்றி கிடைக்கும் நாளாக அமையப்போகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரம் சிந்தனை மேம்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவுகள் பிறக்கும். அடுத்தது மகரம் ராசி அன்புக்காரங்களே, பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். விவாதங்களில் தலையிடுவதை குறைத்து கொள்ளவும். குடும்பத்தில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். வியாபாரத்தில் வித்தியாசமான அனுபவங்கள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். கும்பராசி அன்புக்காரங்களே, எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வாக்குறுதி அளிக்கும் போது சூழ்நிலை அறிந்து செயல்படவும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். ஆக்கப்பூர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்ற இறக்கமான நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பேச்சுகளில் கவனம் தேவை. அடுத்தது கடைசியான ராசி கொண்டிருக்கும் மீனராசி அன்புக்காரங்களே, விமர்சன பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சார்ந்த சிந்தனைகளை உருவாகும். பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். மறைமுக தடைகளால் செயல்களில் தாமதம் ஏற்படும். வீடு மாற்றம் சார்ந்த எண்ணம் மேம்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். அன்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். உத்திரட்டாதி அனுபவம் உண்டாகும். ரேவதி மாற்றம் உண்டாகும். நன்றி. இந்த பதிவில் நாம் கூறியபடி அனைத்து ராசிக்காரங்களும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு ஏற்றவாறு ஏற்றம் இறங்கி நடந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இது மாதிரி தினசரி எல்லா ராசி பலன்களுடைய பலன்களும் முன்னதாகவே தெரிந்து நீங்கள் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளலாம். நம்முடைய சேனல் பெயர் Nallanerampirakuthu. சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.